இந்த ஒற்றை மர தரிசனமே போதுமா? அத்தனை சிவாலயங்களில் வழிபட்ட நன்மையும் கிடைக்குமா? ஆச்சரியம், ஆனால் உண்மை. பிரம்ம விஷ்ணு shivan என்ற மும்மூர்த்திகளை தன்னகத்தை கொண்ட லிங்கம் சில கோவில்களில் மட்டுமே காண முடிகிறது. அந்த கோவில்களுக்கு சராசரி மனிதர்கள் ஆகிய பலர் செல்ல முடியாத சூழ்நிலையில் இருப்பார்கள். அப்படி மும்மூர்த்திகளையும் உள்ளடக்கிய ஒரு மரத்தை தரிசிப்பதன் மூலம் நமக்கு மூன்று தெய்வங்களையும் வணங்கிய பலமும் கிடைக்கும். அது வேற எந்த மரமும் இல்லை, சிவனுக்கே உகந்த மரம். அதுவும் எல்லா shivan கோவில்களிலும் இருக்கும் வில்வ மரம்தான் அது. வில்வ மரத்தை வழிபட்டால் பல சிவ சோஸ்திரங்கள் போன பலன்கள் கிடைக்கும். மும்மூர்த்திகள் அசர மரத்தில் இருக்கின்றனர். அதே போல் குத்துவிளக்கிலும் உரைகின்றனர், கோமாதாவிலும் இருக்கின்றனர். வில்வ மரத்தின் இலைகளை பார்த்தால் அவை மூன்று மூன்றாக சேர்ந்தபடி இருக்கும். இந்த வில்வத்திலும் மும்மூர்த்திகள் இருக்கின்றனர். வில்வத்தின் இடது பக்க இலை பிரம்மா என்றும், வலது பக்க இலை விஷ்ணு என்றும், நடுவில் இருப்பது shivan என்றும் சொல்லப்படுகிறது. சைவத்தில் இருப்பது போலவே வைணவத்திலும் இந்த வில்வம் திருமகளுக்கு அர்ச்சிக்கப்படுகிறது. லக்குமி விஷ்ணுவின் மார்பில் அலங்கரிக்கிறாள். ஆகையால் திருவாகேந்திரபுர தாயாருக்கு வில்வ இலை அர்ச்சனை நடக்கிறது. கும்பகோண சக்கரபாணி கோவிலும் ஸ்ரீ சக்கரத்தாழ்வாருக்கு வில்வ அர்ச்சனை நடக்கிறது. வில்வ இலைக்கு ஒரு தனி சிறப்பும் உள்ளது. நாம் ஒருமுறை பூஜித்த பூக்களை திரும்பவும் உபயோகப்படுத்துவதில்லை, அவைகளை எடுத்து களைந்து விடுகிறோம். ஆனால் ஒரு முறை பூஜைக்கு உபயோகித்த வில்வ இலைகளை அலம்பி தூய்மைப்படுத்தி மறுபடியும் பூஜைக்கு உபயோகப்படுத்தலாமாம். ஆனால் அதற்குரிய காலவரை ஒரு 6 மாதம் தானாம். ஆனால் இவைகள் சுத்தமான சூழ்நிலையில் வளர்ந்த மரங்களாக இருக்க வேண்டும். அதாவது கோவில்களில் இருக்கும் மரம் என்றால் மிகவும் சிறப்பு. சிவனுக்கு வில்வ இலை அர்ச்சனை மிகவும் விசேஷமானது. அதுவும் ஞாயிறு அன்று வில்வத்தினால் அர்ச்சிக்க மிக சிறப்பாம். சோமவாரம் என்று சொல்லப்படும் திங்கள் அன்று சிவனுக்கு துளசியால் அர்ச்சிக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. வில்வ மரத்தின் எல்லா பாகமுமே பூஜைக்கு உரியது ஆகிறது. வில்வ இலை அர்ச்சனைக்கும், வில்வ பழம் அபிஷேகத்திற்கும், மரத்தின் கட்டை ஹோமம் யாகத்திற்கும், வேர் மருந்துக்கும் உபயோகப்படுகிறது. வில்வ பழத்தின் சதுப்பை நீக்கி உபயோகித்த பின் அதை குடுப்பையை சுத்தப்படுத்தி அதில் ஸ்ரீ சூர்ணத்தையும் திருநீற்றையும் ஒரு டப்பா போல் வைத்துக் கொள்கிறார்கள் பக்தர்கள். இதனால் மருத்துவ குணம் அதில் கலக்கிறது என்று நம்பப்படுகிறது. shivan என்பது நெருப்பு. நாம் நெருப்பாக shivan இருக்கும் அண்ணாமலை சோசிரத்தை பார்க்கிறோம். இந்த நெருப்பை சுடும் இடத்தில் சுட்டு தணிக்க வில்வ இலை உதவுகிறது. அரச மரத்தை பூஜிப்பது போலவே வில்வ மரத்தையும் பூஜிப்பது வழக்கம். வில்வ மரத்தை வழிபட்டால் பல சிவ சோஸ்திரங்கள் போன பலன் கிடைக்கிறதாம். சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்ய நாம் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதேபோல் சிவராத்திரியின் போது வில்வ அர்ச்சனை செய்ய ஈசன் மோட்சம் கொடுப்பார்.
சிவபெருமான் ஏற்றுக்கொண்ட வில்வத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அது மருத்துவ பொருளாக, மூலிகையாக நமக்கு பல நன்மைகளை தருகிறது. வில்வ மரத்துக்கு பாலூற்றி வணங்கி வர நம் வீட்டில் பணவரவு அதிகரிக்கக்கூடும். பெருமாளுக்கு எப்படி துளசி எனும் அற்புத மூலிகை பிடித்ததாக இருக்கின்றதோ அதே போல் வில்வ மரத்தின் இலை பழம் சிவபெருமானுக்கு இஷ்டமானது. அமிர்தம் கடந்த போது வாசுகி பாம்பு வெளியிட்ட ஆழகால விஷத்தை பருகி நீலகண்டனாக உலகத்தை காத்தருளிய சிவபெருமானை போல் வில்வ மரம்தான் அனைத்து பாகங்களும் உடல் நலத்திற்கு சிறந்த மூலிகையாக இருப்பதால் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மரமாக வில்வம் இருக்கிறது. shivan கோவிலுக்கு எப்பொழுது நீங்கள் செல்லும் பொழுதும் இந்த வில்வ இலைகளை கொண்டு சென்று சிவனுக்கு செலுத்தினால் வாழ்வில் வரும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி உங்கள் வாழ்வில் புது மாற்றங்களை காணலாம். மேலும் எப்பொழுதும் சிவனை தரிசித்தாலும் வில்வ மரத்தினை தரிசனம் செய்யுங்கள்.